அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மழை வெள்ள காலத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினத்தை பற்றி நீங்கள் எல்லாரும் இப்போ தலைப்புச் செய்தியில் கேட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. உலக தமிழர்கள், ஏன் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மக்களுமே கேட்டிருப்போம். இந்த Kayalpattinam வந்து பாண்டியர் ஆட்சி காலத்தில் வந்து துறைமுகமாக திகழ்ந்த ஊர். எங்கள் ஊர் தான். அதை பற்றி தான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். முஸ்லீம்கள் அதிகமாக வாழ்கிற பகுதி, மாற்று மத சகோதரர்களும் இருக்கிற பகுதி தான். வரலாற்று ஆய்வுப்படி சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாச்சு அப்படிங்கிறது தான் இந்த ஊரோட சிறப்பு. இந்த ஏறத்தாழ 60,000 பேர் வாழக்கூடிய இந்த நகரில் இந்நேரம் உலகத்தில் இருக்கிற மேப்ல இருந்தே காணாப்பி இருக்கும். காரணம் என்ன? அந்த அளவுக்கு மழை 36 மணி நேரம் தொடர்ந்து அடித்த மழையில வானிலை ஆய்வு மையத்தில் அளவுப்படி 116 சென்டிமீட்டர் மழை பேஞ்சிக்குது நம்ம ஊரில். எங்கள் ஊரில் அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு தமிழ் மழை வந்து தமிழ்நாட்டில் வந்து 1000 ஆண்டுகளில் வரலாற்றில் பதிவுலேயே இல்லையா. இப்படி ஒரு மழை பேஞ்சதே கிடையாது. இப்படி பேஞ்சதுன்னா எந்த ஊராக இருந்தாலும் காணா போயிருக்கும். ஏன் சென்னை கூட காணா போயிருக்கும்னு சொல்கிறோம். சென்னையில் இதில் பேஞ்சதெல்லாம் 5ல் 1 மடங்கு தான் இங்கே பேஞ்சிருக்குது. அதுக்கே சென்னை அந்த பாடுபட்டுட்டு அந்த அளவுக்கு மழை வெள்ளம் அதிகமாக இருந்த ஊர். இதில் ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளோ மழையிலையும் இங்கே ஒரு மழைநீர் வடிகாலோ இல்லை பாதாள சாக்கடையோ இல்லைன்னாலும் தண்ணி எல்லாம் வடிஞ்சிட்டு வேகமாகவே. அதே மாதிரி ஒரு உயிர் சேதம் கூட இல்லாமல் இறைவன் காப்பாற்றிக்கிறான். இந்த ஆச்சரியத்துக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கவனிச்சப்போ, Kayalpattinam த்துல 70க்கும் மேற்பட்ட சிறிய பெரிய தெரு இருக்குது. ஆனால் அந்த வீடுகளில் 2-3 வீட்டுக்கு இடையில கண்டிப்பாக, இல்லை ஒவ்வொரு வீட்டுக்கு இடையிலையுமே கண்டிப்பாக முடுக்கு அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. முடுக்குன்னா வேற ஒன்றும் இல்லை, சந்து. அது அந்த காலத்திலேயே சுயநலம் பார்க்காம அவ சொந்த நிலத்துல இருந்தே எல்லாரும் ஒரு கேப் விடுவோம், பக்கத்து பக்கத்து வீடுகள். அந்த இடம்தான் முடுக்கு. அது பெண்கள் போகிற வர்றதுக்கு தான் பயன்படுத்துவோம். இப்போ பிள்ளைங்க எல்லாரும் போகிறாங்க, அதுதான் முடுக்கு. அந்த மாதிரி ஃபெசிலிட்டி வழியாக தான் தண்ணி எல்லாமே ஓடி கடலுக்கோ இல்லைன்னா ஒதுக்குப்புறமாவோ எங்கேயோ ஓடிட்டு. இதெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து தொலைநோக்கு திட்டத்தோடு செயல்படுத்தின ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை பற்றி தனியாக ஒரு டாக்குமெண்ட்ரியே பண்ணலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயம் செயல்படுத்திக்கிறோம். இந்த மாதிரி முக்கிய காரணம் என்னென்னா, பல இறை நேசர்களும் பல கொடை வள்ளல்களும் வாழ்ந்த ஊர். என்னன்னாலும் எங்கே ஒரு போர்னாலுமோ எங்கே ஒரு வெள்ளம்னாலுமோ உடனடியாக இங்கே ஒரு குரூப்பை போட்டு உடனே ரூபாயை கலெக்ஷன் பண்ணி, ட்ரெஸ்ஸை கலெக்ஷன் பண்ணி, எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி அனுப்புகிற அந்த அளவுக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல மக்களும் வாழ்கிற ஊர் தான். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா ஊர்லேயும் சேவையாற்றவும் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஊரில் ரொம்ப அதிகங்கிறது இங்கே சுற்று வட்டாரத்தில் வாழ்கிற எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ரத்த தானம் பண்ணுறதா இருக்கட்டும், நலிவுற்றோருக்கு ரொம்ப ஆதரவு கரம் நீட்டுறதா இருக்கட்டும், ஏன் கனமழை பெஞ்ச அன்னைக்கு நெஞ்சு வரைக்கும் தண்ணி, ஆனாலும் சாப்பாடை ஆக்கி வெளியிலேருந்து கொண்டு வந்து நெஞ்சளவு தண்ணியில் கூட வந்து வீடு வீடாக தட்டி சாப்பாடை கொடுத்துட்டு போகிறோம்.
இங்கேருந்து அரசோட உதவி எதுவுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல், போக்குவரத்து இல்லை, மின்சாரம் இல்லை, தொலைத்தொடர்பு இல்லை, தனி ஒரு தீவு மாதிரி ஆயிட்டு Kayalpattinam. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, நியூஸில் காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எதையுமே ரீச் பண்ண முடியல, எந்த உதவியும் அரசாங்கத்தோட ரீச் பண்ண முடியாத அளவுக்கு எல்லாமே பாலம் எல்லாம் உடஞ்சி சிதைஞ்சு போயிருந்த நேரத்தில் ஊர்லேயே காயல் பேரிடர் மீட்பு குழுன்னு தன்னாடி இளைஞர்களாக சேர்ந்து உருவாக்கி அதை ஒரு ஆள் அழகாக வழி நடத்தி ரொம்பவும் அழகாக வந்து எல்லா அமைப்பும், இப்போ நான் குறிப்பாக சொல்லணும்னு எந்த பேரும் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா அமைப்பும், சமுதாய கட்சி ஆகட்டும், அரசியல் கட்சி ஆகட்டும், ஏன் தனிப்பட்ட நபர்கள் எல்லாரும் நாங்கள் போட்டி போட்டு உதவி செய்கிறோம், பொருளாதார ரீதியாகவும் உதவி செய்கிறோம், உடல் உழைப்பையும் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் பசியிலையும் பட்னிலையும் வாடிடக்கூடாதுன்னு வீடு தேடி வந்து எல்லாம் தந்துட்டு போனோம், எல்லாமே கொடுத்தோம். ஏன்னா சின்ன சின்ன பிள்ளைங்கலேருந்து முதியோர் வரைக்கும் எல்லாரும் இருக்கிறோம். சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் சப்ளை பண்ணோம், அவ்வளோ தண்ணியிலையும் ஓடி ஓடி வந்து உதவி செய்யும் அப்படின்ட்டு. நகராட்சியில் உள்ள அதை பொறுப்பாளர்களும் சரி, கவுன்சிலர்ஸும் சரி, எல்லாரும் அவங்களால ஏண்ட உதவிகளை செய்கிறோம் கண்டிப்பாக. ஏன்னா அந்த நேரம் மழை வெள்ள நேரம் அவங்களும் மக்கள் தானே, அவங்களுக்கும் கஷ்டம் இருக்கும் தானே. அதையும் மீறி நிறைய கவுன்சிலர்கள் களத்தில் இறங்கி வேலை செஞ்சுருக்கிறோம், நிறையவே நடந்திருக்குது. இப்போ நான் அல்லாஹ்வோட கிருபையால் வந்து நம்ம ஊருக்கு வந்து அரசுல இருந்து ஆட்கள் வந்து அவங்க அமைச்சர்கள் வந்து நம்மளை மக்களை சந்தித்து பார்த்து நம்ம உதவி செய்கிறோன்னு உத்தரவாதம் கொடுத்து அதே மாதிரி உதவிகள்லாம் நிறையவே வந்து இறங்கி எல்லாத்துக்கும் சிறப்பான முறையில் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக இது அரசோட உதவி தான். அவங்க தான் வந்துட்டு அரிசி, மளிகை பொருள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கே என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்தது ஐயையோ நம்மளை மாதிரி பாதிக்கப்பட்ட ஊரில் ஆத்தூர், நம்மளோட பாதிக்கப்பட்ட ஊரில் நம்மள மாதிரியே ஏரலுங்கிற ஊரும் பாதிக்கப்பட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே மறுபடியும் கேம்ப்பு மாதிரி போட்டு ஏரலுக்கு ஆத்தூருக்குன்னு சொல்லிட்டு இங்கேருந்து இப்போ நாங்கள் உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கே உள்ள மக்கள் வந்து உதவிகரம் அதிகமாக நீட்டுற ஆட்கள் எல்லாரும் வந்து மழை வெள்ளத்தில் எப்படி தப்பிச்சோன்னு சொல்லிட்டு பிபிசியோட ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோ மழை வெள்ளத்துலேயும் வேகமாக வடிஞ்சிட்டு இந்த ஊரில் தண்ணி, அது ரொம்ப ஆச்சரியம். அதே மாதிரி எந்த உயிர் சேதமும் இல்லைன்னு சொல்லப்படுது அப்படின்னு அவங்களே ஆச்சரியப்பட்டு வீடியோ போட்டிருக்கிற அளவுக்கு நம்ம ஊர் வந்துட்டு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அது அல்லாஹ்வோட பெரிய கிருபை. சரி, நிறைய நிறைன்னு நிறைவை பற்றி மட்டுமே பேசிட்டு இருக்கிறியே, குறையே இல்லையா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக குறைகள் இருக்க தான் செய்யுது. இன்னும் தண்ணி ஃபெசிலிட்டி ஒழுங்காக வரலை, குடிநீர் வந்து இன்னும் சரியாக ஆகலை, ஒழுங்கான குடிநீர் வர்றதில்லை, குடிநீரே சில இடங்கள்ல வர்றதில்லை. இன்னும் நிறைய இடங்கள்ல தண்ணி தேங்கி நிற்கிது, இன்னும் மோட்ரு போட்டு எடுக்க வேண்டி இருக்குது. தண்ணி வந்து வடிஞ்சு ஓடிட்டாலும் அந்த இடம்லாம் ஒரு மாதிரி சேரும் சகதியுமா, மழை தண்ணிங்கிறதுனால அது ஒரு நல்ல தண்ணிங்கிறதுனால அதில் டெங்கு கொசுக்கள் வளர்ற அபாயம் இது எல்லாமே இருக்குது. முக்கியமாக அந்த டெங்கு கொசு வளர்றது, அது மாதிரி இப்போ கொரோனா பரவிட்டு இருக்குது, எனது உருமாறின கொரோனா பரவிட்டு இருக்குது. ஐயோ அது வந்துடக்கூடாதுன்னு உங்களுக்குலாம் பயம் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதுக்கான ஒரு நான் அக்குபஞ்சர் பாயிண்ட் சொல்லித்தரேன். இன்ஷா அல்லாஹ் அது எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தது நான் உங்களுக்கு நன்மை கருதி சொல்லித்தரேன். இந்த நன்மை வந்து எல்லாருக்கும் சேரட்டும்.
அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கொரோனா எந்த தொற்றும் இல்லாமல் இறைவன் காப்பாற்றுவான். அதை மாதிரி இன்னும் தண்ணி ஃபெசிலிட்டி சரியாகலை. ஊருக்கு வர ஒரே ட்ரெயின் ஆகிய செந்தூர் வந்து இன்னும் ஊருக்கு ரீச் ஆகவே இல்லை. நிறைய கல்லும் மண்ணும் அங்கே உள்ள வர்ற வழி பாதைகளில் சரியாக வரலை. ஊருக்குள்ளே இன்னும் நிறைய முன்னேற்றங்கள், இன்ஃபர்மேஷன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரி பண்ண வேண்டி இருக்குது. சில ரோடு பள்ளமாகவும் சில ரோடு மேடாகவும் இருக்குதுனால மெஜாரிட்டி இடங்கள்ல தண்ணி வடிஞ்சிட்டு. பொதுவாகவே நம்ம ஊர் ரோடு அமைப்பில் அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும்னா அப்படியே கடல் நோக்கி தண்ணி ஓடுற மாதிரி தான் கரெக்டாக வரிசையாக ஒரு ரோடு பள்ளம், அடுத்த ரோடு பள்ளம், அப்படி வரிசையாக அப்படியே பள்ளத்தை பள்ளம் பள்ளமாக வந்து கடைசியாக அது கடலை நோக்கி ஓடிடும். இப்படி தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இப்போ இடகாலத்தில் ரோடு போடணும்னு முன்னையும் பின்னையுமா போட்டு சில ரோடு மேடாகவும் பக்கத்து ரோடு பெருசு குட்டையாகவும் இன்னொன்று ஒரு இடத்துல போய் தண்ணி தேங்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதை தயவு செய்து இந்நேரத்தில் முக்கியமான ஒரு சீர்திருத்தமாக எண்ணி சரி பண்ணுங்க. இந்த வெள்ள நேரத்துலையும் தன் உடலை வருத்தி கடும் மழையிலையும் எல்லா பகுதிக்கும் சேர்ந்து கழிவு நீர்லையும் கொஞ்சம் கூட யோசிக்காம இறங்கி எல்லாத்தையும் காப்பாற்றி இடம் மாற்றி பள்ளிவாசலை திறந்து வச்சு 3 வேளையும் சாப்பாடு போட்டு பால் பாக்கெட்டு வீடு வீடாக சப்ளை பண்ணி எசென்சியல் கொடுத்த இந்த தன்னார்வலர்களுக்கும் இந்த பேரிடர் காலத்தில் உதவி செஞ்ச உறுதுணையாக இருந்த எல்லாத்துக்கும் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் துவா மட்டும்தான். இன்ஷா அல்லாஹ் அவர் வாழ்க்கையில் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் நோய் நொடி இல்லாமலும் நல்லபடியாக வாழணுன்ட்டு எங்களோட துவாவையும் எங்களோட வாழ்த்துக்களையும் மீட்பு நிவாரண பணியில் ஈடுபட்ட அனைத்து அர்ப்பணிப்பாளர்களுக்கும் அதுக்கு பொருளாதார வகையிலையும் உடலாலும் உதவி செஞ்ச எல்லாத்துக்குமே ரொம்ப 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 ஜஸாக்குமுல்லா ஹைரா ஃபித்துன்யா வல் ஆஹிரா. இந்த மழை வெள்ள பேரிடர் காலத்துக்கு முன்னாடியே காயல்பட்டினம்னாலே சிறு மக்கான்னு சொல்கிற அளவுக்கு இங்கே நிறைய பள்ளிவாசல்களும் நிறைய மதரசாக்களும் அதே மாதிரி நிறைய மார்க்கம் தெரிஞ்ச அறிஞர்களும் இறைநேசர்களும் வாழ்ந்த ஊரை இறைவன் வந்துட்டு அழிக்காம அவனோட கருணையை கொண்டு காப்பாத்துனதுக்கே எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் எங்கள் ஹக்களையும் துவா செய்வோம், நாங்களும் உங்கள் ஹக்கில் துவா செய்கிறோம். சரி, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரியே இதுதான் அக்குபஞ்சர் பாயிண்ட்டு. எந்த தொற்று நோயும் கொரோனா உட்பட எந்த தொற்று நோயும் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்காகவும் இப்போ ரொம்ப முக்கிய தேவையாக இருக்குது. நம்ம ஊரில் நிறைய மழை வெள்ளம் வந்ததுனால நிறைய தொற்று நோய்கள் பரவும் அபாயம் இருக்கிறதுனால இந்த முக்கியமான புள்ளியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த புள்ளியை எனக்கு ஒருத்தவங்க ஷேர் பண்ணியிருந்தோம், அவளுக்காகவும் இந்த புள்ளியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஸோ என்னுடைய ஹக்கிலையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் இந்த மாதிரி பெரிய பெரிய பலாய முசீபத்துகள் இருந்தோம், பேரிடர்கள் இருந்தோம், நோய் நொடிகள்ல இருந்தும் நம்ம அனைவரையும் காப்பாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த நிறைவான இந்த விஷயங்களை வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கீழே மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் எப்போவுமே டெய்லியும் இந்த புள்ளி உங்களுக்கு நினைவு வர நேரம்லாம் உங்கள் வீட்டு ஆட்களுக்கும் உங்களுக்கும் 15 to 30 second வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. புருவத்துக்கிட்ட சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைன்னு இல்லாமல் எல்லாத்துக்குமே ப்ரெஸ் பண்ண சொல்லி கொடுங்க. இது ஒரு பெரிய நன்மை. இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் நம்ம சேர்ந்து செஞ்சு இந்த காலத்துலேருந்து இன்ஷா அல்லாஹ் மீண்டு வருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.